Hi guys, welcome to my channel Ezhil vlogs.
இந்த வீடியோவில் நம்ம Sorgavasal திறக்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் திருச்சி மாவட்டத்தில் இருக்க Srirangam ranganathar கோயில். இது கோயிலுடைய முன்பக்க கோபுரம். இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா கோவில் கருவறை இருக்கிற ராஜகோபுரம். நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசின்றதுனால Sorgavasal திறக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Sorgavasal அப்படின்னு சொல்லப்படுற கதவு. இந்த கதவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பரமபத வாசல் அப்படின்னு போட்டிருக்கு. இது அலங்காரம் செஞ்ச நிலையில் இந்த வாசல் காட்சி அளிக்குது. அந்த காணொலியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 81 சன்னதிகள், 21 கோபுரங்கள், 39 மண்டபங்களும் இருக்குங்க. ரங்கநாதரை பாருங்கள், எவ்வளோ அழகாக அலங்கரிக்கப்பட்ட நிலையில் காட்சி தர்றாருன்னு. கோயிலுடைய ராஜகோபுரம் 239.5 அடி உயரம் இருக்குங்க. இந்த கோயில் கிமு 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மிகவும் பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்து கோயில். விஷ்ணுவின் மற்றொரு வடிவமாக இந்த ranganathar கருதப்படுறாரு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றுக்கும் காவிரி ஆற்றுக்கும் இடையிலே இருக்க தீவில் அமைஞ்சிருக்கு. இப்போது ranganathar கோயில் கருவறையில் படுத்திருக்க அழகான காட்சியை தான் பார்க்குறோம். எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கோவில் மேற்கூரையில் பார்த்தீங்கன்னா 2 பள்ளிகள் எதிரெதிரில் அமைந்திருக்கு. இரவு நேரத்தில் கோயில் கோபுரத்தோடைய காட்சி இது. அவ்வளோதான் கைஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக்.